மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும் தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும் தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் ஆரெங்கும் விட்டு பூரெங்கும் சோரிக்கு ஆரெங்கும் நீர் விட்டு பூரெங்கும் சோரிக்கு வரம் வேண்டுமே பார்ங்கும் நலம் காண வர வேண்டுமே உந்தன் வரம் வேண்டுமே உலகங்கள் உன் அரசாங்கமே உலகங்கள் உன் அரசாங்கமே ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே உந்தன் அதிகாரமே